திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தன்ஷிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சதீஷ்குமார் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி ஜீவிதா அவர்கள் சார்பாக மற்றும் தம்பி யஷ்வந்த் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தாத்தா திரு சேட்டு அவர்கள் சார்பாக, அப்பாய் திருமதி ராஜேஸ்வரி அவர்கள் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம தன்ஷிகாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு விஜய் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது பில்லா பிரதீப் மற்றும் ஆல் சிங்கப்பூர் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு பானுச்சந்திரா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது சிங்கப்பூர் எஸ் பி பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கோபால். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா கருணா வந்து பாத்தீங்கன்னா கோபாலுக்கு வந்து விஷ் பண்றாங்க. ஸோ கோபாலுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிக்கிறேன். பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அது முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Gopal. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சந்தியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ணாங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அது முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நவ்யா என்கிற ராசாத்தி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது கேவி கே ஸ்போர்ட்ஸ் கிளப் ஜல்லிக்கட்டு பேரவை சேரும் சிறுகொடி நாடு ஏஎல்பி சேமை அண்ட் இப்படிக்கு அவங்க மாமா அருண் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு வேட்டை புலி அண்ணன் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பசஸ் டீம்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிக்கிறேன். பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு கார்த்திகேயன் வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் அத்தை சுமதி அவர்கள் சார்பாக, மாமா சுப்பிரமணியன் அவர்கள் சார்பாக மற்றும் மருதமுத்து அவர்கள் சார்பாக, கோமதி அவர்கள் சார்பாக அண்ட் உதயகுமார் அவர்கள் சார்பாக, கௌரி அவர்கள் சார்பாக அண்ட் புவனேஸ்வரி அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஸ் சுதன், பிரதீக்ஷா அண்ட் சங்கரி மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது காயத்ரி கார்த்திகேயன் வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சகஸ்ரா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அண்ட் தாத்தா பாட்டி திரு சுப்பிரமணியன், திருமதி கனகா அவர்கள் சார்பாக, அம்மா அப்பா திரு சக்திவேல், திருமதி சரண்யா அவர்கள் சார்பாக அண்ட் பிரதர் ராம் கோகுல் மற்றும் அஸ்வின் அண்ட் கவினயா, விஜய், மஞ்சு, தரன், கமலேஷ் மற்றும் கபிலேஷ் அண்ட் மாமா தினேஷ் அண்ட் குட்டி பெரியப்பா திரு முத்துக்குமார் ஜெயந்தி அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மீனா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அண்ணன் அன்பில் ராஜசேகர் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திருச்சி குட்டி வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி குட்டியின் அன்பு தம்பிகள் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மாதிரி சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா வனஜா அக்கா வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க ஹஸ்பண்ட் திரு முருகன் அவர்கள் சார்பாகவும், பெரிய மகள் சந்தியா சார்பாகவும் மற்றும் சின்ன மகள் பிரியா அவர்கள் சார்பாக மற்றும் அப்போ அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்லிம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் அவர்களின் நல்ல ஆசையுடன் இன்று பிறந்தநாள் காணும் அந்தியூர் நகர தலைவர் திரு பாலு அவர்களின் அன்பு மகன் சஞ்சய் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது நண்பர்கள், உறவினர்கள், தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அண்ட் தோழர்கள் சார்பாகவும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தனது வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக என வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ட் ஈரோடு தளபதி இந்திரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்லிம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு விஸ்வநாதன் மற்றும் சுமதி அவர்கள் நல்ல ஆசையுடன் அண்ட் இன்று திருமணம் செய்யப்பட்ட திரு ஜீவானந்தம் திருமதி நதியா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது சுபாஷ், இந்திரன், இளங்கோ, சிவா, அஜித் மற்றும் அனைத்து உறவினர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படியே போறா கார்த்திகேயன். ஸோ இவர் பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அண்ணன் தங்கதுரை அவர்கள் சார்பாக மற்றும் சரவணன் சகாயம் அவர்கள் சார்பாக மற்றும் ராதாகிருஷ்ணன், மணிகண்டன் அண்ட் கதிரேசன் மற்றும் பிரசாந்த், தினேஷ் அண்ட் ஸ்ரீனி, விஜய் மற்றும் சரண்யா அண்ட் வெங்கட் பிரபு மற்றும் தாமோதரன், மணி அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது கௌதம் கார்த்திக் சார்பாகவும் மற்றும் திருப்பரைத்துறை டால் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்றாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டு நாயகன் அரியலூர் ஸ்கெட்ச் குரூப் விக்கி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டு நண்பர்கள் சார்பாகவும் அரியலூர் ஸ்கெட்ச் குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா விக்கி அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.